ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. 3 மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வந்து செஞ்சுருக்காங்களாம். இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நமக்கு வந்து அடிலைட்டில் ஓவல் கிரவுண்டில் வந்து நடக்குது. இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த பிங்க் பால் டெஸ்ட் அப்படின்னாலே இந்தியாவுக்கு வந்து அது வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் ஞாபகப்படுத்தும். 36 ரன்னுக்கு இந்தியா வந்து ஆல் அவுட் ஆனது. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் இந்திய அணி வந்து 4 டெஸ்ட் போட்டியில் வந்து ஆடி இருக்காங்க. அதில் 3 போட்டியில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டியில் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. 2020வது வருஷத்தில் நடந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் இதே இந்திய அணி பார்த்தீங்கன்னா அடிலைடு ஓவல் கிரவுண்டில் வெறும் 36 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இந்திய அணியினுடைய டெஸ்ட்டில் ஒரு இன்னிங்ஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோர் வந்து இதுதான். அதே மாதிரி டெஸ்ட் cricket வரலாற்றிலேயே ஒரு அணி எடுத்த ரொம்ப கம்மியான ஸ்கோரும் வந்து இதுதான். அப்போ வந்து ஆல்ரெடி இந்த ஓவல் கிரவுண்டில் நம்ம வந்து பிங்க் பால் டெஸ்ட்டில் ரொம்ப மோசமாக நம்ம வந்து தோற்றுருக்கோம். அப்போ வந்து அதற்கு வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நம்ம இந்திய அணி வீரர்கள் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ டீமில் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் rohit sharma அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. முதல் டெஸ்ட் மேட்ச் பும்ரா வந்து சூப்பராக வந்து லீட் பண்ணி இந்திய அணியை ஜெயிக்க வச்சுட்டாரு. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி வந்து ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் rohit sharma வந்திருக்காரு. டிசம்பர் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து நடக்குது. பிங்க் பந்தில் பகலிரவு டெஸ்ட் மேட்சாக வந்து நடக்குது. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் சொந்த மண்ணில் அவங்க இது வரைக்கும் வந்து தோத்ததே கிடையாது. அந்த ஒரு வரலாற்றை நம்ம இந்திய அணி வந்து மாற்றி காட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி சூழலில் தான் முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து காயத்தால் ஆடாமல் இருந்த சுப்மன் கில்லும் இப்போ வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் பிளேயிங் 11 உள்ளே வந்து வராரு. பெர்த்தில் நடந்த முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து அணியில் வந்து துருவ் ஜுரல் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆடி இருந்தாலுமே கூட அவர் வந்து இப்போ வந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அதே மாதிரி வந்து ரொம்ப முதல் டெஸ்ட் மேட்ச்சில் கொஞ்சம் ஒரு பதட்டத்தோடு ஆடின தேவ்தத் படிக்கலுக்கும் வந்து வாய்ப்பு வந்து கிடையாது. அவரையும் வந்து நீக்கியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பேட்டிங் ஆர்டரையுமே நமக்கு வந்து rohit sharma வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அவர் வந்து தன்னோட இடத்த வந்து யங் பிளேயருக்காக வந்து விட்டு கொடுத்துருக்காரு. ஓப்பனராக திரும்ப வந்து KL ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேரும் தான் வந்து ஆட போகிறாங்க. ஏன்னா வந்து ஜெய்ஸ்வால் என்ன சொன்னார்னா, KL ராகுல் வந்து சூப்பராக எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆடினதுனால தான் நான் வந்து செஞ்சுரி அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி ராகுல் வந்து பாராட்டி பேசியிருந்தார். ராகுலும் வந்து எதிரணிக்கு வந்து டஃப் கொடுக்கும் விதமாக, எதிரணி வீரர்களை டயர்டாக்கும் விதமாக ரொம்ப ஒரு ஸ்லோ இன்னிங்ஸ் தான் வந்து ஆடினார். அதனால rohit sharma இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரை வந்து அவரோட இடத்துல வந்து ராகுல் வந்து ப்ரொமோட் பண்ணி ராகுல் ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங் ஆட போறாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா வந்து இப்போ இந்த பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் ஜெய்ஸ்வாலும் ராகுலும் தான் ஓப்பனிங் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதனால வந்து ஓப்பனிங் இடத்த rohit sharma விட்டு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி மூணாவது இடத்துல ரோஹித் ஆட போறது கிடையாது. மூணாவது இடத்துல சுப்மன் கில்லு தான் ஆட போறாரு. ஏன்னா வந்து புஜாரா இல்லாத சமயத்தில் அந்த மூணாவது இடத்த ரொம்ப பர்ஃபெக்டாக ஆடிட்டு இருக்கிறது வந்து கில்லு தான். அவரோட இடத்தையும் சேஞ்ச் பண்ணல. நாலாவது இடத்துல ஆஸ் யூஷுவல் நம்ம virat kohli வந்து ஆடுவார். அப்போ வந்து rohit sharma வந்து அஞ்சாவது இடத்துல தான் வந்து ஆட போறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இப்போ வந்து டீம்ல rohit sharma, சுப்மன் கில் இவங்க 2 பேரும் உள்ள வந்திருக்காங்க. இவங்க 2 பேரோட சேர்த்து இன்னொரு மாற்றமும் வந்து நடக்க போகுதான். ரவீந்திர ஜடேஜாவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போறாங்களா. ஏன்னா வந்து பகலிரவு டெஸ்ட் மேட்ச் முக்கியம் அப்படிங்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸான ஸ்பின்னர் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜா உள்ளே வராரு. அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தரும் அவருக்கு கொடுத்த வாய்ப்பை பெருசாக பயன்படுத்திக்கல. அதனால தமிழக வீரரான அவரை வந்து தூக்கிட்டு அவருடைய இடத்துக்கு வந்து ஜடேஜா வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்களாம். இப்போ இந்த 3 சேஞ்சை வந்து rohit sharma ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்காக வந்து தோல்வியை தவிர்க்க வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.